மகாராஷ்டிரால ஒரு சின்ன கிராமத்துல கமலாவும் ரோஷினியும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கமலா விதவையா இருக்கிறதுனால அவங்க ஏழையா இருந்தாங்க. அப்புறம் அந்த ஏழ்மையிலேயே ரோஷினியும் வளர்த்தாங்க. மற்ற வீடுங்கள்ல சமையல் செஞ்சு இல்லைனா பாத்திரங்களை விளக்கிக்கிட்டு. ஆனா ரோஷினிக்கு எந்த விதத்துலயும் குறை வைக்காம பாத்துக்கிட்டாங்க. அவங்க ரோஷினிய பாசமா பாத்துக்கிட்டாங்க. கமலா தன்னோட நகைகளை அடகு வச்சு ரோஷினிய ஹை ஸ்கூல் படிப்பை படிக்க வச்சா. ஆனா ரோஷினி ரொம்பவே விளையாட்டுத்தனமா இருக்கிறதுனால பாஸ் ஆகவே இல்லை. கடந்த 3 வருஷமா 10வதுக்கு பரீட்சை எழுதிட்டு இருக்க. இந்த வாட்டியும் ஃபெயில் ஆயிட்டியா? நீ பெரிய ஆளாயிட்டு வீட்டு பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பேன்னு நினைச்சேன். ஆனா தீக்கிறதுக்கு பதிலா புது பிரச்சனைகளை உண்டாக்குற. எனக்கு படிக்கணுன்ட்டே இல்லை. இப்படி வற்புறுத்தினீங்கன்னா இப்படிதானே நடக்கும். என்கிட்ட இதுக்கான உபாயம் இருக்கு. உனக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். வீட்டுக்கு குத்து விளக்கா இருப்பேன்னு நினைச்சா நீ நம்ம வீட்டையே இருட்டாக்கிட்ட. கமலா தன்னோட பொண்ணு ரோஷினிக்காக மணப்பையனை தேட ஆரம்பிச்சிட்டா. சில நாட்கள்லயே சுஷீல்ன்ற ஒரு மீனவனோட அவளுக்கு கல்யாணம் நடந்துருச்சு. ரோஷினியை வழி அனுப்பி வைக்கும்போது கமலா இப்படி சொன்னா, கண்ணு, என்னை மன்னிச்சிடு. என்னால் உனக்கு எதுவும் கொடுக்க முடியல. இந்த வெள்ளை சேலையை தவிர்த்து என்கிட்ட என்ன இருக்கு?
என்ன என்ன சொல்கிறீங்க? எல்லாரும் முன்னாடி என் மான மரியாதை வாங்கிட்டு இருக்கீங்களா? இந்த வெள்ளைப்புடவையை கொடுத்து ரோஷினியை விதவையாக்க முயற்சி பண்ணுறீங்களா?
நீங்க எனக்காக எவ்வளவோ செஞ்சீங்க, அதுவே போதும். இந்த வெள்ளை சேலைய நான் உங்க ஞாபகார்த்தமா எப்பவுமே வச்சுப்பேன். கமலா அந்த வெள்ளை சேலையை கொடுத்துட்டு ரோஷினிய மாமியார் வீட்டுக்கு அனுப்பிட்டா. சில மாசங்கள் கடந்துருச்சு. ஆனா எந்த முன்னேற்றமும் இல்லாததால சுஷீல் வரதட்சணையை கேட்டு ரோஷினியை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தான்.
இந்த வெள்ளைப்புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கே, இதை வச்சு சாப்பாடாக சாப்பிட முடியும்? எடுத்துகிட்டு வந்துட்டா வெள்ளைப்புடவைய.
நீங்க மீன்களை பிடிக்காததுக்கு என்ன ஏங்க குறை சொல்றீங்க? இது என்ன நியாயம்?
உன் கூட பேசுறதே வேஸ்ட்டு. படிப்பறிவு இல்லாத முட்டாளே, வீட்டை விட்டு வெளியே போ நீ.
சுஷீல் இப்படி சொன்னதுமே ரோஷினி தன்னை தானே திட்டிக்க ஆரம்பிச்சிட்டா. அவ கோச்சுக்கிட்டு தன்னோட பிறந்த வீட்டுக்கு போக நினைச்சா. அப்புறம் அங்க போய் தன்னோட அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்ல நினைச்சா. ஆனா கமலாவோட உடம்பு சரியா இல்லைன்றது அங்க போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது. அம்மா, உங்க உடம்பு சுத்தமாவே நல்லா இல்ல. நீங்க ஏன் என்கிட்ட சொல்லவே இல்ல? நீ இப்பதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன, அதனால நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. ஒரு வேலை பண்ணுங்க, நீங்க ஏன் கூட வாங்க. அங்க கூட்டிட்டு போய் நான் உங்களை நல்லா பார்த்துப்பேன். நான் அங்க போறது சரியா இருக்காது. சுஷீலுக்கு இந்த விஷயம் பிடிக்கவே பிடிக்காது. அம்மா, என் மேல சத்தியம், நீங்க என் கூட வந்தே ஆகணும். ரோஷினி கமலாவை வற்புறுத்தி தன்னோட மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. இதை பார்த்ததுமே சுஷீலுக்கு கோபம் வந்துருச்சு.
நான் நினச்சேன் நீ எப்பவுமே வரமாட்டேன்னு, அதுக்குள்ளே உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்ட.
நீங்க ஏன் எங்களை இப்படி வெறுக்கிறீங்க? இப்படி எல்லாம் செஞ்சுட்டா உங்க மீன் வியாபாரம் நல்லா ஓடுமா சொல்லுங்க?
நம்ம கல்யாணத்தில் உங்கள் அம்மா கொடுத்தாங்களே அந்த வெள்ளைப்புடவை, அப்புறம் எப்படி நம்ம லைஃப் நல்லா போகும்?
சுஷீல் அப்புறம் ரோஷினியோட சண்டைய பார்த்து கமலா ரொம்ப கவலைப்பட்டா. அவ எதுவுமே சாப்பிடாம அவங்க வீட்டு வெளியில பாய் போட்டுக்கிட்டு தூங்கறதுக்கு முயற்சி செஞ்சா. ஆனா அவளால தூங்க முடியல. என்னால என் பொண்ணோட கஷ்டத்தை பார்க்கவே முடியல. நான் தான் ஏதாவது செஞ்சாகணும். வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு கமலா ஒரு கடிதாசியை எழுதிட்டு அதை வரதட்சணைக்கு கொடுத்த அந்த வெள்ளை சேலை மேலே வச்சுட்டு கிளம்பி போயிட்டா. கமலா போனதுக்கு அப்புறம் கபர்டில் வச்சிருக்கிற சேலையிலிருந்து ரொம்பவே பிரகாசமான ஒளி வந்தது. அந்த ஒளி எவ்வளோ ஜாஸ்தியா இருந்ததுன்னா அந்த ரூமே மின்ன ஆரம்பிச்சது. அதை பார்த்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஷாக் ஆயிட்டாங்க.
இந்த வெளிச்சம் அந்த கபோர்ட்லேருந்து வருது. நீ அதுக்குள்ளே என்ன வச்சிருந்த?
அந்த இடத்துல எந்த ஒரு அதிசய பொருளும் இல்லையே. இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
வேண்டாம், நீ வேண்டாம், நான் போய் பார்க்குறேன். உனக்கு ஏதாவது ஆயிட்டா?
சுஷீல் அந்த கபடை திறந்ததுமே அந்த இடத்துல வரதட்சணைக்கு கொடுத்த அந்த வெள்ளை சேலையும் அப்புறம் அந்த கடிதாசியும் பார்த்தான். இது அம்மாவோட கடிதாசி, இது அவங்களோட கையெழுத்து தான். இதுல என்ன எழுதிருக்குன்னு கொஞ்சம் படிங்களேன்.
இதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா,
கண்ணு, நான் வாழ்க்கையில எதுவுமே செய்ய முடியாததால நான் உனக்கு இந்த சேலையை கொடுத்திருந்தேன். இது உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். வாழ்நாள் முழுக்க என்னை எல்லாருமே இந்த வெள்ளை சேலையால ரொம்பவே கொச்சப்படுத்தினாங்க. ஆனா உன் வாழ்க்கையில மட்டும் நான் எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டேன். நீ இந்த வெள்ளை சேலை மேல தண்ணி அப்புறம் குங்குமத்தை வச்சு எதை எழுதினாலும் கூட அது உனக்கு இந்த சேலை கொடுக்கும். நீ என்னை பத்தி கவலைப்படாத. நான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தீர்த்த யாத்திரைகளை செஞ்சுட்டு வரேன். ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு வாட்டி எழுதினது அழியவே அழியாது. இந்த வெள்ளை சேலை மேல எந்த அளவுக்கு வண்ணங்கள் கூடுமோ அந்த அளவுக்கு இதோட திவ்ய சக்திகள் குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்களால தான் எங்க அம்மா என்கிட்ட இருந்து தூரமாயிட்டாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமா இல்லையா?
என்னால் ரொம்ப பெரிய தப்பாயிருச்சு, மன்னிச்சிரு ப்ளீஸ். ஆனால் நம்ம இந்த மேஜிக் சாரியை ஒரு தடவையாவது யூஸ் பண்ணிக்கணும். உங்கள் அம்மா மறுபடியும் திரும்பி பத்திரமா வந்துடுவாங்க.
விடிஞ்சதுமே சுஷீல் அந்த மந்திர வெள்ளை சேலையை வெளியில எடுத்து அது மேல குங்குமத்தால தன்னோட மீன் வியாபாரத்தை பத்தி எழுதி சுஷீல் தன்னோட படகை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போனான். சுஷீல் அந்த கடலுக்குள்ள தன்னோட வலைய வீசினதுமே எல்லா மீன்களும் தானாவே மாட்டிக்கிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை பார்த்து சுஷீல் ரொம்பவே ஆச்சரியப்பட்டான்.
என்னது இவ்வளோ மீனா? இதெல்லாமே அந்த ஒயிட் சாரி பண்ணுற மேஜிக் தான். இவ்வளவு நாள் நான் யாரை தப்பாக நினச்சிட்டு இருந்தேனோ அவங்களே எனக்கு நல்லது பண்ணிட்டாங்க.
சுஷீல் அன்னைக்கு நடந்ததை எல்லாத்தையும் பத்தி ரோஷினி கிட்ட வீட்டுக்கு வந்ததுமே சொல்லிட்டான். அப்ப ரோஷினி இப்படி சொன்னா, இதெல்லாம் அவங்களோட தாய் பாசம் அப்புறம் புண்ணியத்தினால தான் நடந்திருக்கு. அவங்க தீர்த்த யாத்திரைகளை முடிச்சுக்கிட்டு வந்ததுமே நாம சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
நாம் இனிமேல் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லபடியாக அர்த்தத்தோடு இந்த வாழ்க்கையை வாழணும்.
சுஷீலுக்கும் ரோஷினிக்கும் எது தேவைப்பட்டாலுமே கூட அவங்க அந்த வெள்ளை சேலை மேல குங்குமத்தால எழுதி அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டாங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு வருஷம் கடந்துருச்சு. இப்போ சுஷீல் ஒரு பெரிய மீன் வியாபாரி ஆயிட்டான். ஒரு பெரிய வீடு, அதோடவே பெரிய பெரிய காரெல்லாம் அவனோட வீட்டு முன்னாடி இருந்தது.
இனிமேல் இந்த சாரியை எழுதுறதுக்கு இடம் எதுவுமே இல்லை. இருந்திருந்தால் நான் பெரிய பணக்காரனாக இருப்பேன்.
நம்ம பேர பசங்களும் வாழ்நாள் முழுக்க உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சம்பாதிச்சிட்டோம்.
உங்கள் அம்மா ஏன் ஒரே ஒரு சாரி விட்டு போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஒன்று ரெண்டு சாரி எக்ஸ்ட்ரா விட்டு போயிருந்தா தான் என்ன? இந்த சாரி குங்குமத்தோடு சேர்ந்து கம்ப்ளீட்டாக ரெட் ஆயிருச்சு.
சுஷீலும் ரோஷினியும் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே கமலா தன்னோட தீர்த்த யாத்திரைகளை முடிச்சுக்கிட்டு திரும்ப வந்துட்டாங்க. தான் பொண்ணோட பெரிய வீட்டையும் அப்புறம் கார்களையும் அதோடவே தன்னோட பொண்ணு நகைகள்ல இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரோஷினி அம்மாவை பார்த்ததுமே அவங்க கிட்ட போய் இப்படி சொன்னா, அம்மா, நான் உங்களுக்காக எவ்வளோ காத்திருந்தேன் தெரியுமா? நீங்க எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுட்டு எங்க போயிட்டீங்க?
வணக்கம்மா, நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரில. நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். வாங்கம்மா, உட்காருங்க.
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து என் மனசு நிறைஞ்சு போயிடுச்சு. இந்தாங்க என் தீர்த்த யாத்திரையோட பிரசாதம். ஆனா சுஷீல் ரொம்பவே பேராசைப்பட்டுக்கிட்டே இப்படி கேட்டான்,
இதே மாதிரி ஒரு சாரியை உங்களால் எங்களுக்கு கொடுக்க முடியுமா? எங்களுக்கு இன்னொரு சாரி தேவைப்படுது.
நீ இப்படி சொல்லுவேன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும்பா. பழைய வெள்ளை சேலை முழுசாவே சிகப்பாயிடுச்சுன்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். சுஷீலும் ரோஷினியும் இதை கேட்டதுமே ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைஞ்சு இப்படி கேட்டாங்க, அம்மா, அந்த சேலை சிகப்பாயிடுச்சுன்ற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க எத்தனை வாட்டி குங்குமத்தால அந்த சேலை மேல எழுதுனீங்களோ அத்தனை வாட்டி என் தீர்த்த யாத்திரையில பிரச்சனைகள் வந்தது.
பிரச்சனையா? நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியலையே.
நீங்க அந்த சேலை மேல எத்தனை வாட்டி குங்குமத்தால எழுதுனீங்களோ அத்தனை வாட்டி எனக்கு அடி விழுந்தது. என் காலில் புண்ணுங்க வந்துருச்சு, சாப்பாடும் கிடைக்காம போயிடுச்சு. கடந்த ஒரு வருஷமா தீர்த்த யாத்திரைகள்ல நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆனா கடந்த சில நாட்களா எல்லாமே நல்லபடியா இருந்தது. அப்போதான் அந்த சேலை முழுசா சிகப்பாயிடுச்சுன்ற விஷயம் எனக்கு புரிஞ்சது. இனி உங்களால எதையுமே கேட்டிருக்க முடியாது.
கமலா சொன்னதை கேட்டதும் சுஷீலும் ரோஷினியும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்களை மன்னிச்சிடுங்க அம்மா, நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம்.
நாங்க உங்களுக்கு எந்த குறையும் வைக்காம சந்தோஷமா பார்த்துப்போம்மா. இனிமே உங்களை பார்த்துக்கிறது தான் எங்களோட கடமை. ரோஷினியும் சுஷீலும் கமலாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அன்னிலிருந்து கமலா சுஷீல் அப்புறம் ரோஷினியோட ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா. அப்புறம் தன்னோட வாழ்க்கைய அங்கேயே கழிச்சா. நிதின்க்கு புதுசா கல்யாணம் நடந்திருக்கு. அவன் ரேகாவை கூட்டிக்கிட்டு பாட்டக்பூர் கிராமத்துல இருக்கிறதுக்கு வந்திருக்கான். ரேகா படிப்பறிவு கொண்ட ஒரு புத்திசாலியான பொண்ணு. ஆனா நிதின் சின்ன வயசுலயே படிப்பு நிறுத்திட்டதால அவனுக்கு எந்த ஒரு நல்ல வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. அவன் பப்புவோட கடையிலிருந்து போர்வைகளையும் ரசாயும் எடுத்துக்கிட்டு சைக்கிள்ல வச்சு ஊர் ஊரா வித்துட்டு இருந்தான். எப்பவுமே சைக்கிள்ல ஊர் ஊரா போய் போர்வைகளையும் ரசாய்களையும் வித்துட்டு இருக்கிறதுனால ஊர்ல யாருமே நிதினை மதிச்சதே கிடையாது. இப்படிப்பட்ட விஷயங்களால ரேகா ரொம்பவே நொந்து போயிட்டா. நீங்க இந்த வேலையை விட்டுறலாம் இல்லைங்க? நீங்க இப்படி சைக்கிள்ல ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
ஆனா மற்ற வேலை எனக்கு தெரியாதே, நான் என்ன பண்ணட்டும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நீங்க இந்த வேலையை விட்டுருங்க, வேற ஏதாவது வேலையை ஆரம்பிங்க. நானும் உங்களுக்கு உதவி செய்யற மாதிரியான ஏதாவது வேலையை ஆரம்பிங்க.
அட பொண்டாட்டி, நான் என்னோட சைக்கிள்ல இந்த போர்வைய விற்கிற வேலையை நான் விட்டுட்டேன்னா நாம எப்படி சாப்பிடுறது? நாம எந்த துணியை போடுவோம்? எனக்கு தெரியும் நீ நல்லா படிச்ச புத்திசாலி பொண்ணுன்னு. ஆனா நீ சம்பாரிச்சு அதுல சாப்பிடணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அப்படி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கும்.
ரேகா இவ்ளோ சொல்லியும் கூட நிதின் தன்னோட பிடிவாதத்தை விடாம சைக்கிள்ல போர்வைகளையும் ரசாய்களையும் வித்துக்கிட்டே தான் இருந்தான். ஒரு நாள் பப்பு நிதினுக்கு ரசாய்களையும் போர்வைகளையும் கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
நிதின், இனிமே என் கடையிலிருந்து போர்வை துணியெல்லாம் எடுத்துட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. உங்க வீட்லயே நீ இரு. ஆனா முதலாளி, இப்படி எதுக்கு சொல்றீங்க? நான் என்ன பண்ணேன்? அது எதுக்குன்னா, நீ சைக்கிளை போய் துணி விற்கிறதுனால என்கிட்ட நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம உன்னோட இடத்துல இன்னொருத்தர் கிடைச்சிருக்கான். அவனுக்கு நான் பெட்ஷீட்டு அப்புறம் போர்வை எல்லாம் கொடுக்குறேன். அவ அதை அதிகமா வித்து எனக்கு நல்ல லாபத்தை தருவான். முதலாளி, நான் என்ன தப்பு பண்ணேன்? நீங்க இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ணட்டும்? இந்த வேலையை தவிர எனக்கு வேற வேலையும் தெரியாது. எனக்கு வேற வேலையும் கிடைக்காது. அட, அதெல்லாம் நீதான் பாத்துக்கணும். போ போ.
நிதின் ரொம்பவே கவலையா நொந்து போய் தன்னோட வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி ரேகா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். பரவாயில்லங்க, நான் இதுக்கு முன்னாடியே உங்களை இந்த வேலையை விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்க அப்பவே என் பேச்ச கேட்டிருந்தா இப்போ உங்களுக்கு இப்படி நடந்திருக்காது.
நீ சரியா தான் சொல்றப்பா. அன்னைக்கு நான் உன்னோட பேச்ச கேட்டிருக்கணும்.
நிதின் இப்படி நொந்து போயிருக்கிறத பார்த்து ரேகா நிதின்காக பாயசத்தை எடுத்துட்டு வந்து இப்படி சொன்னா. நான் உங்களுக்கு பிடிச்ச பாயசத்தை செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டு நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
ஆஹா, குடு குடு, சாப்பிட்டு பார்க்கலாம்.
நிதின் ரேகா கிட்ட இருந்து பாயசத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு ஒரு ஐடியா வந்தது. அவன் பாயசம் வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ண நினைச்சான்.
அட பொண்டாட்டி, ஒன்று சொல்லட்டுமா? நாம எதுக்கு இந்த பாயசத்தை விற்கக்கூடாது? நீ எவ்வளோ ருசியா இந்த பாயசத்தை பண்றனா, இதை வச்சு நாம நல்ல லாபம் பார்க்கலாம். ஆனா இதுக்கு நம்ம கொஞ்சம் காசு ஏற்பாடு பண்ணணும். ஆனா அதுக்கப்புறம் நல்லா சம்பாதிக்கலாம்.
நீங்க என் மனசுல இருக்கிற விஷயத்தையே சொல்லிட்டீங்க. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்ணணும்ட்டு நான் ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன். என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, அதை வச்சு நாம வியாபாரத்தை ஆரம்பிக்கலாங்க. நாம நாளையில இருந்தே பாயசத்தை செஞ்சு விற்க ஆரம்பிக்கலாம். அப்புறம் அடுத்த நாள் நிதினும் ரேகாவும் பாயசம் கடைய ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் நாள்ல அவங்களுக்கு ரொம்ப நல்ல விற்பனையாச்சு. ஜனங்க விருப்பமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதனால நிதினுக்கும் லாபம் கிடைச்சது.
நம்ம ஐடியா ஒர்க் ஆயிருச்சு. நான் என்னோட வாழ்க்கையில முத முறையா சொந்தமா ஏதாச்சும் பண்ணலான்னு நான் நினைச்சேன். ஆனா இப்போ அதுல சக்சஸ் ஆயிட்டேன். கடவுள் இதே மாதிரி நமக்கு லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்பா.
உங்க கூட நான் இருக்கேன்ல. சரி, நீங்க பால் எடுத்துட்டு வாங்க. நாளைக்கு நம்ம கடைக்கு சில பொருட்களும் தேவைப்படுது. நிதின் பால் வாங்கறதுக்காக ரமேஷோட கடைக்கு போனான். ரமேஷ் பால்காரரோட கடைக்கு போனதுமே அங்க நிதின் தன்னோட பழைய முதலாளி பப்பு உக்காந்துட்டு இருக்கிறத பார்த்தான். பப்பு ரமேஷோட நல்ல ஃப்ரெண்டு.
அட நித்தின் அண்ணா, வாங்க வாங்க. சொல்லுங்க, இன்னைக்கு எவ்வளோ பால் வேணும்?
அண்ணா, எனக்கு 20 லிட்டர் பால் கொடுங்கண்ணா. 20 லிட்டர் பாலா? என்ன இப்போ பால் விற்கிறதுக்கு கிளம்பிட்டியா? இல்ல முதலாளி, நானும் என்னோட பொண்டாட்டி சேர்ந்து இந்த பால்ல பாயசம் பண்ணி வித்துக்கிட்டே இருக்கோம்.
இப்படி சொல்லிட்டு நிதின் பால் வாங்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிட்டான். ஆனா பப்புவால இந்த விஷயத்தை ஏத்துக்கவே முடியல. அவன் நிதினுக்கு எதிராக ரமேஷ் கூட சேர்ந்து திட்டம் போட ஆரம்பிச்சிட்டான்.
இந்த சில்லற பையன் இன்னைக்கு இவ்வளோ திமிரா பேசிட்டு போறானா? கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நான் தான் இவனை வேலையை விட்டு தூக்குனேன். ஆனா இன்னைக்கு என் முன்னாடி திமிரு காட்டுறான்.
அவங்க ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. முதல்ல 5 லிட்டர் பாலை வாங்கிட்டு போய் பாயசம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் 10 லிட்டர், இப்போ 20 லிட்டர். நாளுக்கு நாள் என்னோட பாலோட வியாபாரம் அதிகமாகிக்கிட்டே போகுது.
ரமேஷ் இப்படி நிதினை பாராட்டுறதை பார்த்து பப்புவால பொறுக்க முடியல.
என்ன நீ வெறும் பாலை மட்டும் விற்பியா? நீயும் ஏதாச்சும் பண்ணும் இல்ல? என்னன்னா நீயும் அவங்கள மாதிரி பாயாச வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணு. அதுக்கு நான் உனக்கு காசு தரேன். அது மட்டும் இல்ல, என் பையன் சும்மாதான் இருக்கான், ஒண்ணுமே பண்றதில்ல, வீட்டில் தான் இருக்கான். அவனும் கூட உனக்கு வியாபாரத்துக்கு உதவி பண்ணுவான்.
நீங்கள் சொல்கிறது நல்லா தான் இருக்கு.
நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். ஆனால் லாபம் பாதிக்கு பாதி தான், சரியா?
பப்பு சொன்னதை கேட்டு ரமேஷும் அப்படியே செய்ய நினைச்சான். அவன் பப்புவோட பையன் ராஜுவோட சேர்ந்து ஒரு பெரிய கடையை திறந்து அதுல பாயசம் வியாபாரத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டான். கடை என்னவோ பெருசுதான், ஆனா கஸ்டமர்ஸ் மட்டும் சுத்தமா இல்ல. இத பார்த்து ஷாக் ஆயிட்டு ரமேஷ் இப்படி சொன்னான்.
இன்னைக்கு கஸ்டமர் அதிகமாகவே இல்லை. கண்டிப்பாக அந்த நித்தினோட கடையில் பாயசம் சாப்பிட்றதுக்கு போயிருப்பாங்க. நான் எங்கள் பால் டைரிலேருந்து அவனுக்கு பால் கொடுக்கறதையே நிறுத்தி வச்சிட்டேனே. அப்படி இருந்தாலும் அவன் கடையில் பாயசம் எப்படி விற்றுக்கிட்டே இருக்கான்?
நாம எதுக்கு கிராமத்துல பொய்யா வதந்தி எழுப்பக்கூடாது? நிதின் பண்ற அந்த பாயாசம் கலப்படமானது, சரியில்லைன்னு சொல்லட்டுமா? அவன் ரொம்ப ஆபத்தான பொருட்களை அந்த பாயசத்துல போடுறான்னு நாம வதந்தியை கிளப்பலாம்.
ஆ, இதுலயே தெரியுதுடா, நீ உங்கள் அப்பாவோட பையன்னு நிரூபிச்சிட்டடா. பண்ணு, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு.
ராஜுவும் அப்படியே செஞ்சான். அவன் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நிதினோட பாயசம் கலப்படம் செய்யப்பட்டதுன்னு அந்த ஊர் முழுக்க பொய்யான பிரச்சாரத்தை செஞ்சான். இந்த ஒரு பொய்யான பிரச்சாரம் ஊர் முழுக்க தீ மாதிரி பரவிடுச்சு. இதனால ஊர் ஜனங்க எல்லாரும் நிதின் கடைக்கு போகிறதே நிறுத்திட்டாங்க. இந்த விஷயத்தினால நிதின் ரொம்பவே நொந்து போயிட்டான்.
இது கண்டிப்பா அந்த பப்பு அப்புறம் அவன் பையன்தான் இப்படியெல்லாம் பண்ணிருக்கணும். அவங்களுக்கு உதவியா ரமேஷ் கூட இருக்காங்க. ஏன்னா இவங்களால அவருக்கு லாபம் கிடைக்குது.
நம்ம கிட்ட இப்போ கஸ்டமர்ஸே வரதில்ல. யாரு தான் நம்மளை பத்தி தப்பான பொருளைகளை பரப்பி விடுறாங்கன்னே புரியல. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குங்க. நாம மண்ணால தான் பாயசம் செய்யறோன்ட்டு ஊர் முழுக்க பிரச்சாரத்தை செய்யலாங்க.
மண்ணோட பாயசமா? அது என்ன?
நான் புரிய வைக்கிறேன். நாம பாயசத்துல கலப்படம் செய்யறோன்ட்டு ஜனங்க நம்பிட்டு இருக்காங்க. நாம ரொம்ப பெரிய அளவுல மண் பாயசத்தை பத்தி விளம்பரம் செய்யலாம். நாம இத பத்தி போஸ்டர்ஸ்லயும் பிரச்சாரம் செய்யலாம். நம்ம அவங்க முன்னாடியே மண் பாத்திரங்கள்ல பாயசத்தை தயார் செய்யலாம். இதால நமக்கு பிரச்சாரமும் கிடைக்கும், அதோடவே நம்ம வியாபாரமும் ஓடும்.
அப்புறம் எதுக்கு நாம சும்மா இருக்கணும்? நான் இப்பல இருந்த அதுக்கு என்ன தேவைப்படுதோ எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்றேன்.
ரேகா சொன்ன மாதிரியே நிதின் ஊர் முழுக்க பிரச்சாரத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஊர் முழுக்க எல்லாரும் மண் பாயசத்தை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. ஜனங்க தூர தூரத்துல இருந்து மண் பாயசத்தை பார்க்க வந்துட்டு இருந்தாங்க. ஜனங்க அந்த மண் பாயசத்தை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியானாங்க. அப்புறம் நிதினோட கடையில இருந்து பாயசத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஜனங்க இப்படி ரொம்பவே விரும்பி பாயசத்தை சாப்பிட்றத பார்த்து ரேகா இப்படி சொன்னா, இந்த பாயசத்துல மண்ணோட எல்லா குணங்களும் இருக்கு. இந்த பாயசம் நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது நமக்கு சக்தியும் கொடுக்குது. அதோடவே கால்சியம், விட்டமின்ஸ் எல்லாத்தையும் கொடுக்கும்.
என்னோட அன்பே, உன்னோட புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் மாத்திடுச்சு.
<laughs> என்னங்க நீங்களும்? ரேகா நிதினோட வியாபாரம் முன்ன விட ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. இதனாலேயே ரமேஷ்க்கு தன்னோட கடையை மூட வேண்டியதாயிடுச்சு. பப்புவும் அவனோட பையன் ராஜுவும் ரொம்பவே நொந்து போயிட்டாங்க.